வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய ஹேண்ட் வாஷை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த டப்பாவை பயன்படுத்தி நம்மளோட மணியையும் நம்மளோட நேரத்தையும் பல மணி நேரம் செய்யக்கூடிய வேலைகளையுமே நம்ம வந்து மிச்சப்படுத்தலாங்க. அது எப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1, நம்ம இப்போ வந்து ஒரு ஆர்கனைசர் தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸில் உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்ட்போர்டு அட்டை வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் எனக்கு என்ன எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவுலாம் கொட்டி வச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை தூக்கி போடுவோம் இல்லையா, அதையுமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. அதையும் தூக்கி போட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லா சைடும் நான் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கார்ட்போர்டை வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்காக தான். இதுக்காக காசு கொடுத்து நம்ம நிறையா கலர் கலராக இருக்கிற பேப்பர்ஸ் வாங்கி ஒட்டணும்னு கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பேப்பரையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது எதுக்காக நம்ம வந்து போடுறோம் அப்படின்னாக்க, நம்ம ஏதாவது ஆயில் ஏதாவது நம்ம வச்சோம் அது சிந்திருச்சுன்னா கூட க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து கார்ட்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக இல்லாமல் கொஞ்சம் எனக்கு கலராகவே இருக்கட்டும் அப்படின்றனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, அந்த முன்னாடி நேமில் எழுதிருக்குள்ள அதையும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த சைடை. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நான் வந்து ஹேண்ட் வாஷ் டப்பா நான் வந்து எடுத்துருக்கேன். இது வந்து எம்டியானதுங்க, நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணிடலான்னா, அதோட மூடி இருக்குல்ல அதை வந்து கழட்டிடலாம். கழட்டிட்டு இப்போ அந்த கார்ட்போர்டு அட்டையில் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா இது வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து காசு கொடுத்துலாம் நம்ம ஆர்கனைசர் வாங்கவே வேண்டாங்க. நான் இன்றைக்கி வந்து ஹேண்ட் வாஷ் பயன்படுத்தி உங்களுக்கு வந்து ஆர்கனைசர் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதுவே உங்கள்கிட்ட ஹேண்ட் வாஷ் டப்பா இல்லை அப்படின்னா கூட வேறு ஏதாவது டப்பா நீங்கள் வச்சுருக்கிறீங்க, வாட்டர் பாட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட அதை பயன்படுத்தி கூட நீங்கள் இதை பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி ரெண்டு சைடும் நான் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த டப்பா வந்து அதில் சுருவி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, நம்ம கரெக்டாக ஓட்டை போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த பேப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதுலேயும் வந்து இந்த ஓட்டைக்கு நேராக நம்ம வந்து ஓட்டை வந்து நம்ம போடணும். ஸோ அதனால் நான் அதையுமே பென் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், கார்ட்போர்டில் வந்து இதை வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து அந்த டிசைன் முன்னாடி இருந்தது பிடிச்சிருந்தது. ப்ளைனாக ஒயிட் கலரில் இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் இது வந்து அழுக்கப்பட்டாலும் தெரியாதுன்றனால நான் இந்த சைடு வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு வந்து ப்ளைனாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஒயிட் கலர் சைடு வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, சைட்லேயுமே பேப்பர் எல்லாத்தையுமே நான் மடக்கிட்டு ஸ்டாப்லர் பின் தாங்க நான் போட்டுக்கிறேன். நம்ம வந்து க்ளூகன் வச்சு நீங்கள் ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் போடுறதுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம வேறு பேப்பர் கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ நான் அதனால தான் நான் வந்து ஸ்டாப்லர் பின் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ நான் எல்லா பக்கமும் நான் வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு கவர் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அந்த ஹேண்ட் வாஷை நம்ம வந்து உள்ளே அந்த ஓட்டையில் வந்து சொருவி விட்டுக்கலாம். சொருவிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த மூடியும் இருக்குல்ல, அந்த மூடியை போட்டும் நல்லா டைட் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த கார்ட்போர்ட் அட்டையே இன்கேஸ் உங்களுக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலன்னா இந்த ஹேண்ட் வாஷை பயன்படுத்தி இன்னொன்று கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு மேலே அந்த மூடியில் வந்து அந்த பம்ப் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இது இப்படி இருக்கே ஒரு மாதிரி இருக்காதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். அதை பயன்படுத்தியும் அது என்னன்றதையும் நான் பின்னாடி சொல்லியிருக்கிறேன், அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து பாருங்கள் டப்பா வச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காகன்னு சொல்லி அதிகமாக காசு கொடுத்து நம்ம வந்து ஆர்கனைசர்லாம் வாங்கணும்னு கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாஷிங் பவுடருலாம் கொடுப்பாங்க, அந்த பாக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு நாட் கட்டிட்டேங்க. கட்டிட்டு அந்த பம்பு மாதிரி இருந்தது இல்லையா, அந்த இடத்துல நான் அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டேன். மாட்டி விட்டுட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம காஃபி பொடி இல்லை டீ தூள் அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்டில் வாங்குவோம் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே நான் அந்த சைடில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வேறு எங்கேயாவது வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த பாக்கெட்டை தேடுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதில் காஃபி பொடியோ இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் விசில்லாம் கூட அதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து காஃபி பொடி, டீ தூள் இந்த மாதிரி நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கூட நம்ம வந்து விசில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கண்ணுக்கு முன்னாடியே நம்ம தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா எங்கேயாவது வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தேடிட்டு இருப்போம் விசில் எல்லாத்தையுமே. ஸோ இந்த ஆர்கனைசர் பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாம். அதுக்குமே நான் அந்த மாதிரி ஒரு ஹேண்ட் வாஷ் எடுத்துக்கிட்டேங்க. அதையும் நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறேனாக்கா அதோட அடிப்பகுதியை நான் வந்து கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து ஒரு மல்டி பர்பஸாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது ஷேப் வேணும்னாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. பட் நான் இதை வந்து இப்படியே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஈவனாக இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு ஓட்டை வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கயிறை விட்டு எங்கேயாவது ஹேங் பண்ணுற மாதிரி எவ்வளோ எனக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து நூல் வச்சு நான் அதை வந்து கட்டி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் நம்ம வந்து மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா நம்ம பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுலனா ஏதாவது ஈரம் இருந்தது அப்படின்னா கூட அந்த ஓட்டை வழியாக வந்து உங்களுக்கு கீழே போயிடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம உஜாலாலாம் யூஸ் பண்ணுறோன்னாக்கா அதை மற்றதோட வைக்க முடியாது. ஏன்னா இது லைட்டாக அதுலேருந்து வந்தது அப்படின்னா கூட மற்ற எல்லா இடத்துலையுமே அது வந்து ஒட்டிக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம துணி துவைச்சதுக்கப்புறம் அந்த சோப்பையுமே இதில் வச்சுக்கலாம். அப்போ தண்ணி எல்லாமே கீழே போய்டும். உங்களோட சோப்பு வந்து ஈரமாக ஊறி வந்து இருக்காது.
நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட்டுமே நம்ம ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்குமே நான் சின்னதாக வந்து ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதுக்குமே நான் வந்து ஒரு ஹேண்ட் வாஷ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு சேம் அதே மாதிரியே தாங்க நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ பீஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பீஸ் வர மாதிரி நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையுமே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மல்டி பர்பஸாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. நீங்கள் இதுக்கு வந்து நான் சிஸ்ஸர் வச்சு நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, நைஃப் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக இப்படி வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டாவே போதும், சூப்பராக அதை வந்து கட் ஆகி வந்துருச்சுங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட பீரோவில் எவ்வளோ துணி இருந்தாலும் சரி அதை வந்து சூப்பராக நீங்கள் வந்து அடுக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த அந்த கார்ட்போர்டு இருக்குது இல்லையா, அந்த கார்ட்போர்டில் நான் வந்து இதை ஒட்டி விட்டுக்கிறேன். நான் எடுத்த சைஸுக்கு வந்து பார்த்திங்கனாக்க இது வந்து ஒரு 3 பீஸ் தான் எனக்கு வந்து ஒட்ட முடிஞ்சுது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒட்டியிருக்கேன் இல்லையா, இதையே நீங்கள் வந்து நிற்கிற மாதிரி, இப்போ நான் படுக்கிற மாதிரி நான் ஒட்டியிருக்கிறேன். இதே நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக நிற்கிற மாதிரி கூட நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னா 6-7 பீஸ் கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். நான் இது வந்து பார்த்திங்கனாக்கா 3 பீஸ் வர மாதிரி நான் அதை வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டுட்டு நம்ம ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு கயிறு வச்சு நான் இதை வந்து கட்டி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசராக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நம்ம என்ன தான் ஷால்லாம் மடித்து வச்சாலும் திரும்ப திரும்ப அது வந்து கலைஞ்சு போய்க்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஷாலை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம அதை ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ஹேங் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் ஷாலை வந்து இதில் மாட்டும் போது எப்படி மாட்டணும் அப்படின்னாக்க, நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடில் இப்போ நான் போடுறேன் பாருங்களேன், இந்த மாதிரி வந்து போடக்கூடாது. இப்படி போட்டிங்க அப்படின்னாக்கா நிறையா ஷால் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஹேங் பண்ணுங்கள். அந்த ஓட்டை இருக்கு இல்லையா நம்ம ஒட்டினது, அது உள்ள ஷாலை விட்டு கார்ட்போர்டோட பேக் சைடு வந்து தொங்க விடுங்க. அப்படி வந்து நீங்கள் போடும்போது எவ்வளோ ஷால் வேணும்னாலும் நீங்கள் வந்து அதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஷாலை தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் டக்குன்னு நீங்கள் வெளில போகும்போது குயிக்காகவே நீங்கள் வந்து ஷாலை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ரொம்ப ரோல் பண்ணி வச்சோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமாக ஆகும். அந்த மாதிரி ஆகாமலும் இருக்கும். அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். அதை ஹேங் பண்ணும்போது நிறையா இடம் வந்து தேவைப்படும். அப்படி இல்லாமல் அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம கட் பண்ண அந்த பீசஸ் இருக்கு இல்லையா, அதையுமே ஹேங்கரில் ஒன்றுக்குள்ளே ஒன்று அந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அடுத்தடுத்த சாரீஸை வந்து நான் இப்போ மாட்டி காட்டுற மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். 10 சாரீ வைக்கிற இடத்துல நீங்கள் வந்து 2 சாரீஸ் வச்சாவே போதும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்கும்.
இதுக்கு நிறைய ஆர்கனைசர்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கி நம்ம மணியையும் வேஸ்ட் பண்ணாமல் பல மணி நேரமாக நம்ம துணியை வந்து மடித்து மடித்து வச்சிட்ருப்போம். அந்த மாதிரியும் இல்லாமல் நம்மளோட நேரத்தையுமே நம்ம வந்து மிச்சம் பண்ணிக்கலாம். டக்குன்னு நம்மளோட வேலைகள் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடலாங்க. நான் சொல்லியிருக்கிற அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.